News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், இன்றைக்கு பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா அன்புமணி விளக்கம். அதில் ராமதாஸ் ஐயா குறிப்பிட்டிருக்கிறது என்னதுன்னா, இந்த மாதிரி வளர்ச்சிக்கு குந்தகமாக இருக்கக்கூடிய கிளையை நாங்கள் நிறக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கம், பாமகவிலிருந்து நீக்கம் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வந்து பாமகவில் அன்புமணியோடு இருக்கிற தொண்டர்களையும் சரி அவரோட நண்பர்களையும் சரி எல்லாரையும் நீக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி ஒன்று கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பாக அன்புமணி கிட்ட யாருன்னா இன்னும் இப்போ இங்கேருந்து அங்கே பேசுறது, அங்கேருந்து இங்கே பேசுறது, அந்த வேலைகள்லாம் இருந்தால் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ என்னதான் சார் நடக்குது பாமகவில்?
பாமகவில் வந்து அன்புமணி நீக்கம்ன்றது வந்து பெரிய ஆச்சரியமான விஷயம் ஒன்றும் இல்லை. பாமக வந்து வர்ச்சுவலாக இப்போது பாமக சுசீலா, பாமக சரஸ்வதி அப்படின்னு போயிடுச்சு. இன்றைக்கி அன்புமணியை நீக்கியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து சரஸ்வதி அம்மா வந்து வீட்டை விட்டு வெளியில் போவாங்க, ராமதாஸ் வீட்டை விட்டு வெளியில் போவாங்க. அந்த இடத்த வந்து சுசீலா பிடிப்பாங்க. இந்த ரெண்டுமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அன்புமணி நீக்கத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விகடன்லேருந்து ராமதாஸை கேட்கும்போது, இதெல்லாம் பைத்தியக்காரத்தனமான செயல், அப்படிலாம் யாராவது செய்வாங்களா, யாருக்காவது இது இருக்கா, அந்த அளவுக்கு அறிவு இல்லாமலா இருக்கோம் நாங்கள் அப்படின்னு சொன்னார் ராமதாஸ். இது உங்கள் குடும்ப விவகாரம் தானே, முகுந்தன் நியமனம் தொடர்பான பிரச்சனை தானே பாமகவின் வெடிப்புக்கு காரணம் அப்படின்னும்போது, அதெல்லாம் இல்லை, குடும்ப பிரச்சனைலாம் இல்லை அப்படின்ற. ஆக்சுவலாக நடந்தது என்னன்னா, இவர் வந்து ரெண்டு ஸ்டெப்பை எடுக்கலைன்னு விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒன்று வந்து அன்புமணியை எல்லாரையும் வெளியேற்றுறார். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நண்பர்கள், தொடர்பு வைத்திருந்தவர்கள், அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் இங்கே இல்லை. அவங்க ஏற்கனவே திலகபாமா வந்து முதல் நாள்லேயே நீங்கள் எப்படி அன்புமணியை கேள்வி கேட்கலான்னு கேள்வி கேட்டு அவங்க வந்து ராமதாஸோட போயிட்டாங்க. மற்றபடி நிறைய பேர், வடிவேல் ராவணன் உட்பட நிறைய பேர் வந்து அங்கே போய் சேர்ந்துட்டாங்க. போய் சேர்ந்தவங்களுக்கு எல்லாருக்கும் வெயிட்டான ஒரு அமௌண்ட்டு கொடுத்து அன்புமணி பார்த்துக்கிட்டார். இப்போ வடிவேல் ராவணனுக்கு வந்து ஒரு குவாலிஸ் கார் ஒன்று வாங்கி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கார். அவர் 20 lakhs something அந்த காரோட வேல்யூன்னு சொன்னாங்க. அது வாங்கி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கார். அது மாதிரி எல்லாரையும் வந்து காசு கொடுத்து அன்புமணி வந்து வாங்கிக்கிட்டே இருக்கார். இது மாதிரி நிறைய பேர் போயிட்டாங்க. குடும்ப பிரச்சனை இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விக்கு வந்து அது குடும்ப பிரச்சனை தான் அப்படின்றது வந்து அன்புமணியை ஏன் நீக்கலை, ஏன் நீக்கலை, அந்த கேட்கப்பட்ட ரெண்டு கேள்விகளில் ஒன்று வந்து அன்புமணி ஏன் நீக்கலை ஒன்று. அன்புமணி வந்து அன்புமணிக்கு மந்திரி பதவி கொடுத்ததே தப்பு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. 35 வயசில் அவர் வந்து மந்திரி ஆக்குனதே தப்பு அப்படின்னா, அவர் மேலே வந்த இந்தூர் மெடிக்கல் காலேஜ் நியமன ஊழல், அந்த இந்தூர் மெடிக்கல் காலேஜை வந்து கிட்டத்தட்ட பொட்டல் காட்டில் ஒருத்தன் வந்து கல்லூரி மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு MBBS certificate வந்து எந்த கட்டடமும் இல்லாமல் ஒருத்தன் கொடுத்துக்கிட்டு இருந்தான். அதுதான் இந்தூர் மெடிக்கல் காலேஜ். அதை கண்டுபிடிச்சது வந்து குலாம் நபி ஆசாத். இவர் கூட கிடையாது. இவர் பீரியடில் அது நடக்குது. இவர் பீரியடில் இவர் தான் கொடுத்துருக்காரு. அதை கண்டுபிடிக்கிறது குலாம் நபி ஆசாத்னு ஒரு காங்கிரஸுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர் கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் பிஜேபி காலத்தில் அது சிபிஐ வழக்காகுது. டே டு டே ட்ரையல் அது வரப்போகுது அப்படின்ற ஒரு நிலவரம் வருது. அந்த டே டு டே ட்ரையல் வந்தால் அன்புமணிக்கு வந்து கன்விக்ஷன் கொடுத்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுவாங்க அப்படின்ற நிலமையில தான் போன பாராளுமன்ற தேர்தலில் அவர் பிஜேபியோட போய் சேர்ந்தார். ஸோ இவர் வந்து ஒன்று அன்புமணியை நீக்கலை, ரெண்டாவது வந்து இந்த மெடிக்கல் காலேஜ் ஊழலை பற்றி பேசலை. அன்புமணி வந்து பெரிய சாதனை பண்ணிட்டாரு, நிறைய அவார்டு வாங்கிட்டாரு, அது வாங்கிட்டாரு, இது வாங்கிட்டாருன்னு புலகாங்கிதப்பட்டுக்கிட்டு இருக்காரு ராமதாஸ். இன்றைக்கி வரைக்கும் அதில் மாற்று கருத்து இல்லை. அன்புமணி வந்து நல்லா பண்ணார், சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து நல்லா பண்ணார், நல்லா பண்ணார் அப்படின்றார். அந்த 108 ஆம்புலன்ஸ் கூட ராஜசேகர் ரெட்டியுடைய கண்டுபிடிப்பு. சத்யா நாதெல்லா அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் ஹெட்டு, ஒரு கம்பெனியுடைய ஹெட் அவரும் ராஜசேகர் ரெட்டியும் சேர்ந்து தான் 108 ஆம்புலன்ஸை கொண்டு வராங்க. அப்போது வந்து யூபிஏவோட சேர்பர்சன் வந்து சோனியா காந்தி, அவங்க இந்தியா முழுக்க அதை கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணுறாங்க. அப்போ அந்த பீரியடில் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர் தான் அன்புமணி. அதனால் அந்த 108 ஆம்புலன்ஸை கொண்டு வந்தது அன்புமணி, அன்புமணி, அன்புமணின்னு பேச்சு வந்தது. ஸோ இவரோட ஊழல் என்ன, இவர் எவ்வளோ சம்பாதிச்சார்? அன்றைக்கி வந்து அன்னாடங்காட்சியாக இருந்த ராமதாஸ் குடும்பம் இன்றைக்கி பல லட்சம் கோடிக்கு சொந்தமான குடும்பமாக மாறியது எப்படி? இதுக்கு ஒரு பதில் சொல்லவே இல்லை. இன்றைக்கி வரைக்கும் சுசீலான்னு ஒரு அம்மாவோட இவர் 50வது திருமண விழாவை கொண்டாடினார்னு புகைப்படத்தோடு அது வருது. அதை பற்றி இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்ல ராமதாஸ். குறைந்தபட்சம் கலைஞர் மாதிரியாவது மனைவி துணைவின்ற பாணியிலேயாவது பதில் சொல்லியிருக்கணும். அதை பற்றி பதில் சொல்லவே இல்லை. அப்போ சுசீலாவுடைய ஆதிக்கம் கட்சிக்குள்ளே இருக்கின்றது ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அந்த குற்றச்சாட்டை தான் வந்து சௌமியா அன்புமணியும் அன்புமணியும் எழுப்பி தான் குடும்பத்தில் பிரச்சனை வருது. சுசீலாவா நாங்களா அப்படின்னு பிரச்சனை வருது. இவர் இருக்கிற காசெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாரு அன்புமணி. என்கிட்ட காசே இல்லை, காசே இல்லைன்ற.
இப்போ மகளிர் மாநாட்டுக்கு ஃபைனான்ஸ் பண்ணது சுசீலா. பூம்புகார் நடத்தின மகளிர் மாநாட்டுக்கு ஃபைனான்ஸ் பண்ணது சுசீலா. இந்த மாதிரி எல்லா வேலையும் சுசீலா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது ராமதாஸோட ஆக்டிவிட்டீஸ் ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுறது சுசீலா. அப்போது இது வந்து பாமக சுசீலா. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அன்புமணி தான் இங்கே நிறைய காசு வச்சுருக்காரு. ஏகப்பட்ட காசு அன்புமணி வச்சுருக்காரு. வர்றவங்க போகிறவங்களுக்கு எல்லாருக்கும் காசு கொடுக்குறாரு, இஷ்டத்துக்கு காசு வாரி இறைக்கிறார். அப்போது இங்கே வந்து மெயின்டைன் பண்ணுறது யாருன்னா சௌமியா, அன்புமணி, சரஸ்வதி. இப்போது ராமதாஸ் வந்து அன்புமணியை நீக்கணும்னு முடிவெடுக்கிறார். முடிவெடுத்துட்டு ஒழுங்கு நடவடிக்கை குழுன்னு ஒரு குழுவை கூட்டிகிட்டு நீக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறார். அப்போது வந்து காந்தின்னு அவங்க மகள், ராமதாஸோட சிஸ்டர், அவங்க வந்து அந்த கமிட்டி கூட்டத்துக்கு வந்து எல்லாரையும் கண்ணாபின்னான்னு திட்டி அன்புமணி மேலே நடவடிக்கை எடுத்தால் அவ்வளவுதான் அப்படின்னு கத்தி அந்த பேப்பரெல்லாம் வாங்கி கீழ்ச்சி போட்டு அன்புமணி மேலே நடவடிக்கை எடுக்கலை. இவர் வெளியில் வந்து சொல்கிறாரு, அன்புமணி மேலே ஒழுங்கு நடவடிக்கை குழு வந்து நடவடிக்கை எடுக்க இருந்தது, அதை வந்து நாங்கள் ஒரு வாரம் தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வாரம் இவர் தள்ளி வைக்கல, காந்தி தான், ஸ்ரீகாந்தின்னு அந்த அம்மா தான் வந்து தள்ளி வைக்குது. ஸோ இதுதான் குடும்ப பிரச்சனை. இப்போது அன்புமணியை வெளியெடுத்துட்டார். அன்புமணியை வெளியெடுத்து எல்லா வேலையும் செய்கிறவர் அவர் வந்து முழுக்க முழுக்க அவர் வந்து அன்புமணி செஞ்ச ஊழல்களை சொல்லணும்ல. அன்புமணி செஞ்ச ஊழல்கள் என்ன, அதனால் சேர்த்த சொத்து என்ன, இவங்க குடும்பத்துக்கு இன்றைக்கி இருக்கிற சொத்தோட மதிப்பு என்ன. இவர் ஒரு பழைய பென்ஸ் கார் தான் வச்சுருக்காரு, அவர் புத்தம் புது பென்ஸ் கார் வாங்குறாரு, புத்தம் புதுசு பென்ஸ் கார் வாங்குறாரு. அவர் புத்தம் புது பென்ஸ் கார் வாங்கினா இவர் பழைய பென்ஸ் கார் தான் மெயின்டைன் பண்ணார். இந்த தைலாபுரம் தோட்டத்தை மட்டும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு மாதத்துக்கு 25 லட்சம் ரூபாய் கிட்ட செலவாகுதான் டோட்டலாக.
சொன்னா குடும்பமே மாட்டிக்கோங்க சார், அதனால சொல்லாம இருக்காங்க.
அப்போது அதை பற்றி அவர் சொல்லலை. அப்புறம் என்ன யோகியம், என்ன நேர்மை, என்ன விஷயம்? ஸோ பாமகன்றது இப்போது ரெண்டாக உடஞ்சிருச்சு. பாமக சுசீலா, பாமக சரஸ்வதி. இப்போ அன்புமணியை வெளியேற்றினதுக்கு அவங்க அம்மா பெரிய அளவுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க உள்ள. அம்மாவும் வந்து ராமதாஸ் கிட்டேருந்து வெளியே போயிடுவாங்க. அம்மாவை வந்து இவர் அடிக்க பார்த்தாரு, பாட்டிலை வீசினார், அம்மாவை நோக்கி பாட்டிலை வீசினார், ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சின்னு ராமதாஸ் சொன்னார். ஆக்சுவலாக அன்னைக்கு வந்து நடந்த சண்டையில் வந்து முகுந்தன் தொடர்பாக நடந்த சண்டையில் ராமதாஸும் தாக்கப்பட்டார். ராமதாஸுக்கும் அடி விழுந்தது.
அன்புமணியால். அதுதான் அந்த குடும்ப சண்டையோட உச்சகட்டமான சண்டை. அதுக்கப்புறம் ராமதாஸும் அன்புமணி பேசிக்கவே இல்லை. சமீபத்தில் கூட வீட்டுக்கு வந்த அன்புமணிக்கிட்ட ராமதாஸ் பேசலை, முகம் கொடுத்து பேசலை, அவரும் இங்கே திரும்பி பேசலை. இந்த அளவு தான் இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம். பாட்டாளிகள் அப்படின்ற ஒரு பிற்படுத்தப்பட்ட சாதியினர் வந்து இடஒதுக்கீடு இல்லாமல் கஷ்டப்படும் பொழுது அந்த மக்களுடைய இடஒதுக்கீட்டுக்காக, சமூக நீதிக்காக போராடின கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த போராட்டத்தில் 21 பேர் தங்களது இன்னுயிரை ஈந்தாங்க, செத்து மலர்ந்தாங்க எம்ஜிஆர் ஆட்சியில் நடந்த துப்பாக்கி சூட்டில். அந்த இன்னுயிரை ஈந்த அந்த தியாகிகளுடைய தியாகத்தோட விளைவாக அடுத்து 89 ஆட்சிக்கு வந்த கலைஞர் வந்து இடஒதுக்கீடு வந்து 20% இடஒதுக்கீடை வன்னியர்களுக்கும் மற்றும் பிற சாதிகளுக்கும் சேர்த்து அனௌன்ஸ் பண்ணார். அந்த அனௌன்ஸ்மெண்ட்டால் பலனடைஞ்சு ஒரு அரசியல் இயக்கம் உருவாச்சுன்னா அதுதான் பாமக. அப்போது சமூக நீதிக்காக, இடஒதுக்கீட்டுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் இன்னைக்கு சொத்து தகராறில், பணத்தகராறில், யார் பெரியவங்க, நீ பெரியவங்களா நான் பெரியவங்களா அப்படின்ற தகராறில், சுசீலா பெரியாளா சரஸ்வதி பெரியாளா, சுசீலா பெரியாளா இல்லை அன்புமணி மனைவி சௌமியா அன்புமணி பெரியாளா, இல்லை சுசீலா பெரியாளா அன்புமணியோட சகோதரி ஸ்ரீகாந்தி பெரியாளா, இப்படின்னு உள்ளுக்குள்ளே மோதி, குடும்பத்துக்குள்ளே மோதி குடும்ப பிரச்சனையாக இருக்குது. இதை பற்றி ராமதாஸ் கிட்ட கேட்டால் குடும்ப பிரச்சனை இல்லை, நான் எதுக்கு அன்புமணியை நீக்கணும், பைத்தியக்காரன் அந்த வேலையை செய்வானா, இப்படிலாம் ஓப்பனாக பேட்டி கொடுத்தாரு அவர். விகடன் பேட்டி இன்றைக்கும் சமூக வலைத்தளங்களில் இருக்குது, பாருங்கள். ஓப்பனாகவே அதில் பேசுகிறார் அவர். இப்படிலாம் ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு பேட்டி கொடுப்பார் அவர். சவுக்கு சங்கர் ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல பத்திரிகையாளராக கூப்பிட்டு பேட்டி கொடுப்பார். அவரோட பேட்டி வந்து 2 பேட்டி வந்து 2 டிவிக்கள் எடுத்து ரிலே பண்ணல. அதனால் யார் யார் மாட்டுறாங்களோ யூடியூபர் அவங்ககிட்டலாம் அவர் பேட்டி கொடுத்துட்ருப்பார். அந்த பேட்டி வந்து விதவிதமாக கொடுப்பார், வித்தியாசமாக கொடுப்பார், இந்த மாதிரி எல்லா வேலையும் பண்ணுவார். இதுதான் ராமதாஸ். ஸோ அடுத்து நடக்க போகிறது வந்து சரஸ்வதி அம்மா தைலாவரம் தோட்டத்தை விட்டு வெளியே போவாங்க, சுசீலா அம்மா தைலாவரம் தோட்டத்துக்கு பர்மனெண்ட்டாக வருவாங்க. இதுதான் நடக்க போகிற விஷயம்.
Okay sir. Sir, இதை தொடர்ந்துமே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஸ் மீட்ல அவர் என்ன சொல்றாருன்னா, அன்புமணி அவர்கள் வந்து வெளியே போய் வேற ஒரு கட்சி வந்து ஓப்பன் பண்ணாலுமே சரி, அந்த கட்சி நிலைக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தைகள் சொல்றாரு. அன்புமணி இப்போ கட்சி வந்து புது கட்சி திறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அன்புமணி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நான் தான். அது இன்னைக்கு பாலுவோட பேட்டியில் கேட்டகாரிக்கலாக சொல்கிறார் இல்லையா, தலைவர் பொதுச் செயலாளர், பொருளாளர், இந்த 3 பேர் இருக்கிறது தான் கட்சி. அப்புறம் பொதுக்குழு உறுப்பினர்கள், இவங்க இருக்கிறது தான் கட்சி. மற்றபடி வந்து நிறுவனர் இருக்கலாம், இல்லாமல் போகலாம், வரலாம் போகலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது நிலவரம். அதனால் இவங்க வந்து தேர்தல் கமிஷனில் பேசி தேர்தல் கமிஷன் மூலமாக ஆஃப் the ரெக்கார்டாக பிஜேபி வந்து பாட்டாளி மக்கள் கட்சின்றது அன்புமணி தான் அப்படின்றத ஆஃப் the ரெக்கார்டாக எழுதி கொடுத்துருக்கு. அதுதான் வந்து நம்ம வழக்கறிஞர் பேட்டியிலேருந்து நமக்கு க்ளீனாக தெரிகிற விஷயம். ரைட்டுங்களா? இந்த விஷயத்தில் ராமதாஸ் ஏமாந்துட்டார். ரைட்டா? ராமதாஸ் வந்து எல்லா கோர்ட்லேயும் வந்து என்னை கேட்காம நீங்கள் விசாரிக்கக்கூடாதுன்னு கேவியேட் போடுறாரு. அன்புமணி பெட்டிஷன் போட்டால் தானே கேவியேட் இவர் போடணும். அன்புமணி வந்து ராமதாஸ் வந்து கட்சியை விட்டு வெளியேற்றுற அந்த விஷயத்தை கண்டுக்கவே இல்லை. அவர் தேவனாம்பட்டினத்தில் மீனவர்கள் மத்தியில் பேசிக்கிட்டு இருக்காரு. அன்புமணி ராமதாஸ் வந்து உங்களை வெளியேற்றிட்டாராமே அப்படின்னு அன்புமணிகிட்ட கேட்டால் அது எங்கள் வழக்கறிஞர் பதில் சொல்வார் அப்படின்னு போயிட்டார். அவர் தேவனாம்பட்டினத்தில் பேசுகிறாரு, நெய்வேலியில் பேசுகிறாரு, விருதாச்சலத்தில் பேசுகிறாரு, எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டே இருக்கார். அப்போது அன்புமணி வந்து இந்த விஷயத்தை ஒரு விஷயமாகவே அன்புமணி வந்து கன்சிடர் பண்ணல. அப்போனா இவர் ஓப்பனாக வந்து கரெக்டாக டைரெக்டாக வந்து பிஜேபியோடு இருக்கார். பிஜேபி வந்து அன்புமணியை வந்து இப்போது பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் அப்பா மகனுக்கு இடையில் சண்டை வந்தப்போ மகனோட கட்சியை தான் வந்து தேர்தல் கமிஷனும் அங்கீகரித்தது, மத்திய அரசும் அங்கீகரித்தது, எல்லாருமே அங்கீகரித்தாங்க. சுப்ரீம் கோர்ட் கூட அங்கீகரித்தது. முலாயம் சிங் யாதவோட மகனுடைய கட்சி தான் அங்கீகரித்தாங்க எல்லாருமே. அந்த மாதிரி அன்புமணியை வந்து முழுக்க முழுக்க பாஜக அங்கீகரித்த மாதிரி தான் தெரியுது. அன்புமணி பாஜக கிட்ட ரகசியமாக தேர்தல் கமிஷன் கிட்ட மனு செஞ்சு அவர் வந்து எல்லாத்தையும் வாங்கின மாதிரி தான் தெரியுது. இது வந்து இவர் இப்போ கண்டுக்காம போகிறார். இவர் வந்து புது கட்சி ஆரம்பித்தால் ஆரம்பிக்கட்டும், பாமக என் பக்கம்தான் இருக்குதுன்னு ராமதாஸ் சொல்கிறார். ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்த்தா அப்படி இருக்கிற மாதிரி தெரியல. எல்லாரும் இந்த சைடில் தான் இருக்காங்க. எல்லாருக்கும் வந்து அன்புமணி தான் காசு கொடுத்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சார், ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஒரு கட்சியில வந்து பொய் சொல்லுவாங்க, அது அதுக்கு ஒரு ஒரு பேர் இருக்கும், அண்ட புழுகு அந்த புழுகு அப்படின்ட்டு ஒரு ஒரு இது சொல்றாரு சார்.
ஆகாச புழுகு.
சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, அன்புமணி சொல்ற பொய்க்கு வந்து அந்த மாதிரி எந்த பேருமே வைக்க முடியாது, ஏன்னா அன்புமணி சொல்ற பொய்க்கெல்லாம் அன்புமணி பொய்கள் தான் பேர் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ எந்த மாதிரியான பொய்கள் வந்து அன்புமணி வந்து கட்சியில சொல்லிட்டு இருக்காரு சார்?
சார், பொதுவாக அப்பனை போல தான் மகன்னுவாங்க, ரைட்டா? அன்புமணி போய் சொல்கிறாருன்னா அவருக்கு குருநாதர் வந்து ராமதாஸாக தானே இருந்திருக்க முடியும்.
அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னாரு. சுசீலான்னு ஒரு அம்மா வந்து ராமதாஸ் வாழ்க்கையில் இருக்காருன்னு ராமமூர்த்தி ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. கட்சியில் இருக்க எல்லாருக்கும் தெரியும் சுசீலா இருக்காங்கன்னு. சுசீலா தான் ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து அந்த ஆச்சாரிமார் இருக்கக்கூடிய அந்த விஸ்வகர்மா சாதி சங்கத்தோட தலைவராகவும் இருக்காங்க. அவங்க இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்றது இந்த விஷயத்தை பற்றி இன்றைக்கி வரைக்கும் ராமதாஸ் வாயை திறந்ததே கிடையாது. அதை பற்றின எந்த விவரத்தையும் தெரிவித்தது கிடையாது. புகைப்படத்தோடு அது வெளியில் வருது, அதை கூட வந்து அவர் அக்செப்ட் பண்ணது கிடையாது. அப்போ யார் அண்ட புழுகு, ஆகாச புழுகு, அன்புமணி புழுகு அப்படின்னா இது ராமதாஸ் புழுகா? சுசீலா மேட்ரு ராமதாஸ் புழுகா? அடுத்தது மூணாவது இருக்குதுன்றாங்க, ஒரு பொண்ணு முத்தரையர் பொண்ணுன்றாங்க, புதுக்கோட்டையில் இருக்குதுன்னு சொல்கிறாரு. அதே ராமமூர்த்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ரைட்டா? எப்படி சுசீலா மேட்ரு உண்மையாச்சோ அதே மாதிரி இந்த மூணாவதும் உண்மையாகலாம் இல்லையா? ஸோ அப்போ இது ராமதாஸ் புழுகா? ஒன்றுமே இது தெரியல. கிட்டத்தட்ட 80களை கடந்த அவர் ஏன் இப்படி இருக்கார், ஏன் இப்படி செய்கிறாரு, எதுக்காக இப்படி எக்ஸ்போஸ் ஆகி நிற்கிறாரு அப்படின்றது தெரியல. சொந்த மகனாலேயே எக்ஸ்போஸ் ஆகி நிற்கிறாரு. சொந்த மகனே அவரை ஒரு பொருட்டாகவே கருதுறது இல்லை, அவர் பாட்டுன்னு போகிறாரு. ஆனால் உஷாராக ஒன்று மட்டும் சொல்லிக்கிறாங்க, வழக்கறிஞர் உட்பட அன்புமணி உட்பட கட்சியோட நிறுவனர் வந்து ராமதாஸ் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அவருக்குன்னு பொதுக்குழுவில் ஒரு தனி சேர் போடுறாங்க, எல்லாம் போடுறாங்க. முன்னாடி அண்ணா தான் தலைவர், பொதுச் செயலாளர் தான் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேர் போட்டு போட்டு வைப்பாங்க திராவிட இயக்கத்தில். அந்த மாதிரி இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு சேர் போட்டு போட்டு வைக்கிறாங்க ராமதாஸ்க்கு. ஆனால் ராமதாஸ் போக மாட்டார். ராமதாஸ் வந்து நீக்கிறாரு, அவரை நீக்கிறாரு. என்ன வேணால் நீக்கிட்டு போ, உனக்கு நீக்கிறதுக்கு அதிகாரமே கிடையாதுன்றாரு வழக்கறிஞர் பாலு. அப்போது இது என்னதான் நடக்குது ரெண்டு பேருக்குள்ளுக்குள்ள அப்படின்றது வந்து பியூர்லி குடும்ப சண்டை, பெண்களுக்கு இடையான சண்டை இது. இந்த சண்டை வந்து 80 வயசு இருக்கக்கூடிய ராமதாஸ் இதை எப்படி இதை மேனேஜ் பண்ண போகிறாருன்றதுதான் தெரியல.
சார், அந்த செவி பொருத்தி பற்றி நம்ம வந்து தொடர்ந்து பேசிட்டு வந்திருந்தோம். ஆனால் இன்னைக்கு வந்து அதுக்கு ஒரு பதில் சொல்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவர் அன்புமணி அவர்கள் தான் வச்சிருந்தாருன்ட்டு. அதை சொன்னது மட்டும் இல்லாமல் யார் யாரை வேவு பார்க்கறது அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி ஒன்று எழுப்பியிருந்தார் சார். ஸோ அதுக்கான இது சொல்லுங்க.
அன்புமணி தான் வச்சாருன்னு சொல்கிறீங்கல்ல, ஏன் கம்ப்ளைண்ட்டில் அன்புமணின்னு சொல்லலை? கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா? கோனேரிக்குப்பம் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா? அந்த கம்ப்ளைண்ட்டில் அன்புமணின்னு ஏன் சொல்லலை? சரி, அன்புமணியை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் போலீஸில் சொல்லியிருக்கலாம்ல. போலீஸ் தான் தயாராக இருந்ததில்ல விசாரிக்கிறதுக்கு. ஏன் வந்து நீங்கள் அன்புமணி தான் வச்சார், அன்புமணியை விசாரிங்கன்னு? அதில் ஒரு சிம் கார்டு இருந்தது. அந்த சிம் கார்டை வந்து செக் பண்ணும்போது அதில் வந்து டயல்டு நம்பரில் அன்புமணி நம்பர் தான் இருந்ததுன்னா சொன்னீங்க. ஏன் அன்புமணி மேலே புகார் கொடுக்க முடியல? சுத்தமாக இதுவாகிடுச்சுங்க. இவர் இப்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை உட்பட நாட்களில் வந்து ஒரு முன்னாடி இந்த கிராமங்களுக்கு போவார். கிராமங்களில் போயிட்டு ஒவ்வொரு கிராமமாக போய் பிரச்சாரம் பண்ணுவார். இந்த கிராம கூட்டங்கள் தான் வந்து பாமகவுடைய பலம். அது மாதிரி இப்போ வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் ஒன்று கூட்டிட்டு, அதுக்கப்புறம் கிராமங்கள் கூட்டம் கூட்டிகிட்டு 2000 பேரை ஃபார்ம் பண்ணிவிட்டு, அதில் வந்து 2000 பேருக்கு ஒரு ஆளுக்கு 50 பேரை வந்து நீங்கள் திரட்டணும் அப்படின்ற மாதிரி தொகுதிக்கு 1,00,000 பேரை இவர் தயார் பண்ணுறதுக்கான வேலைகளை பண்ணிகிட்ருக்கார். 89 கிராம சபை கூட்டங்கள் தான் அதிக அளவுக்கு ஸ்ட்ரென்த்து கொடுத்தது. அது வந்து 89 கிராம சபை கூட்டங்கள் கூட்டினா வன்னிய சொந்தங்கள்லாம் வந்து அணிதிரண்டு ராமதாஸ்க்கு ஆதரவுலாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கிராம சபை கூட்டம் நடந்தால் சுசீலா மேட்டரில் பெருசாக கேட்பாங்க, அதுக்கு என்ன பதில் சொல்லுவார்? இது வந்து ஒரு விதமான ஆணாதிக்க மனோபாவத்தோடு அவர் நடக்கிறார். சுசீலானா ஆமாம் எனக்கு துணையாக இருக்காங்க அப்படின்னு. பா நீ வந்து நாடக காதல்னா நான் திவ்யா இளவரசனை போட்டு வதச்சிங்க, இளவரசனை அடித்து கொன்னீங்க. இதே வழக்கறிஞர் பாலு தான் வந்து திவ்யா வந்து இளவரசனை காதலிக்கலைன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் சாட்சி சொல்ல வச்சிங்க, இளவரசனை தண்டவாளத்தில் போட்டு சாவடிச்சிங்க, எல்லா வேலையும் பண்ணீங்க. நாடக காதல்னு ஒரு தலித்து பையன் வந்து வன்னியர் பொண்ணை காதலிச்சான்ற. இப்போ நீ வந்து விஸ்வகர்மா இனத்தை சேர்ந்த ஒரு பொண்ணோட தானே நீ இருக்க, அதுக்கு என்ன ராமதாஸ் பதில் சொல்ல போகிறாரு? ஸோ கிராம சபை கூட்டம் கூட்டினா இந்த கேள்வியெலாம் மேலே வராது. நாடக காதல்னு சொன்னியாப்பா, இப்போ நீ பண்ணது என்ன காதல்னு கேட்பாங்கல்ல. இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு வந்து அவர் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. இது வந்து ஒரு கடந்து போகிறது வந்து இனி ராமதாஸுக்கு எளிதான காலம் இல்லை. அன்புமணி நீக்கம் உட்பட எல்லாத்தையும் பண்ண அடுத்த கட்டமாக அன்புமணி என்ன பண்ணுவார்? பொதுக்குழு கூட்டி ராமதாஸை நீக்கினா என்ன பண்ணுவார் ராமதாஸ்? அன்புமணியை இவர் நீக்கிறாரு, ராமதாஸை அவர் நீக்கிறாரு. ஒருத்தருக்கு ஒருத்தர் நீக்கி நீக்கி விளையாடுறது, செத்து செத்து விளையாடலாமா அப்படின்னு ஒரு படத்தில் கேட்பாங்க. அந்த மாதிரி நீக்கி நீக்கி விளையாடுவாங்களா இவங்க? என்ன நடக்குது ஒரு கட்சி, ஒரு அரசியல் கட்சியின் அடிப்படையில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க இவங்க? ஒன்றுமே இல்லை, சுத்தமாக எக்ஸ்போஸ் ஆகி இவங்க நிற்கிறாங்க. கேவலமாக இருக்குது இந்த நிலவரம். இந்த நிலவரம் வந்து எல்லா விதத்துலேயும் வந்து நடிகர் விஜய்க்கு சாதகமாக போயிடுமான்ற ஒரு, நடிகர் விஜய்க்கும் போகும் ஓட்டு, திமுகவுக்கும் ஓட்டு போகும், ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி ஓட்டு போகும். ரைட்டா? பாமகன்ற ஒரு கட்சி வந்து ப்ராக்டிக்கலாக இனி இல்லை அப்படின்றது தான். பிஜேபி வந்து மாம்பழம் சின்னத்தை வந்து அன்புமணிக்கு கொடுத்தான்னா அன்புமணி மாம்பழம் சின்னத்தோடு வச்சுக்க வேண்டியதுதான், லெட்டர்பாடு கட்சி மாதிரி தான் வச்சுக்கணும்.
வேற ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது. அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்களை ஒரு சில பேரை வச்சு மட்டும் திரட்ட முடியும். இதை வந்து ஏலேருந்து ஆரம்பிக்கணும் அன்புமணி. ராமதாஸும் அதை ஏலேருந்து ஆரம்பிக்கணும். ராமதாஸுக்கு வயசு 80 தாண்டிடுச்சு. இவர் வந்து ஒவ்வொரு கிராமமாக போய் உக்காந்து கூட்டம் போட்டு, கிராம சபை கூட்டம் போட்டு என்னைக்கு இவர் உடல்நிலைக்கு என்னைக்கு இவர் முடிக்கிறது, என்னைக்கு 2000 பேரை சேர்க்கறது, 2000 பேர் எப்போ ஒவ்வொருத்தரும் 50 பேரை சேர்க்கறது, ஒரு தொகுதிக்கு 1,00,000 பேரை எப்படி திரட்டுறது, இதெல்லாம் நடக்கிற கதை மாதிரியே தெரியல. ட்ராமா வந்து கண்டினியூ ஆகிட்டுருக்கு. இந்த அசிங்கங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. சுசீலா வந்தது, இப்போ மூணாவது ஒன்று வருது, நாலாவது ஒன்று வருமான்னு தெரியல. இப்படி லைனாக வந்துக்கிட்டு இருக்கும் போல தெரியுது. இவங்க சொன்ன நாடக காதலுக்கு இவர் என்ன விளக்கம் கொடுப்பாரு? அவனா ஒருத்தன் கிராமத்தில் போய் நீ கூட்டம் போட்டினா எவனா கேட்பான்ல, நாடக காதல்னா நீ பண்ணது என்ன காதல்னு கேட்பான்ல, அதுக்கு என்ன பதில் சொல்லுவார் ராமதாஸ்? இந்த வயசில் 80 வயசில் இந்த கேள்விக்கெல்லாம் அவர் பதில் சொல்லணுமா? ஏதாவது ஒன்று ரசம் பசம் நடந்தால் சமூக வலைதளம் இப்போ இருக்கவே இருக்குது. ஒரே ஒருத்தன் செல்லை பிடிச்சா போதும், ராமதாஸை நாக்கை பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்ட மேல்குளம் கிராம மக்கள் அப்படின்ற மாதிரி ஒன்று வரும். இவர் ஒவ்வொரு கிராமமாக போனாலும் இந்த கேள்விகள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்ல. அன்புமணியே பதில் சொல்ல வேண்டியிருக்கு பல கிராமங்களில் ராமதாஸை பற்றி. ரைட்டா? இப்போ பொதுக்குழு நடத்தின இடத்துல கூட சிவன் கோயில் ஒன்று இருந்தது. அந்த சிவன் கோயில்லையும் மாரியம்மா கோயில்லையும் போயிட்டு அந்த பொதுக்குழு நடத்துகிற கல்யாண மண்டபத்துலேயே ராமதாஸ்க்கு நல்ல புத்தி கொடுங்கம்மான்னு எல்லோரும் தலையில் குட்டு போட்டு வேண்டிக்கிட்டாங்களாம். இந்த மாதிரி மோசமான ட்ராமாவை, மோசமான நாடகத்தை நடத்தக்கூடிய கட்சி வந்து தமிழகத்தில் இன்றைக்கி எதுவுமே கிடையாது. நாளொரு ட்ராமா பொழுதொரு வண்ணமுமா ட்ராமாக்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ரகசியங்கள்லாம் வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி ஓஹோன்னு முன்னேறி போயிட்டுருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.